Sarala Senthil வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. லைஃப்லேயே என்ன வந்தாங்க.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.
இவன் வந்து தரட்டிக்கிட்டு கீழே கீழே அது இது படம் பார்த்துட்டு தெருவில் உட்காந்துக்கிட்டு கண்ணாத்து மேலே பிரிட்ஜு மேலே உட்காந்துக்கிட்டு போகிறவங்க வரவங்களாம் நைட்டு ஒம்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் நாய் எப்படி குறைக்குன்றதே ரெண்டு நாள் நடிச்சு காமிச்சான். இருபது நாய், குட்டி போட்ட நாய், பெ பெண் நாய், ஆண் நாய், ஃபாரின் நாய் எப்படி குறைக்கும் எல்லாம் சொல்கிறான். ஊரில் மதுரையில் நடக்கிற காமெடி பூரா பண்ணுறான். நிறைய விஷயம் வச்சுருக்கிறான். ஒல்லியாக இருந்தால் என்ன ஆகும்னா அவனுக்கு நல்ல கேரக்டர் ஃபுல்லாக கொடுத்தா தான் நிற்கும். அதனால் இவனுக்கு ஒரு பேர் ஒன்று போட்டால் நல்லா இருக்குமே. சரளாவை இவனுக்கு ஜோடியாக போட்டேன்.
வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
போட்ட உடனே கவுண்டர், ஓ என்ன அது அந்த பொண்ணு பெரிய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்குது, அதை போய் ஜோடியாக போட்டு இவன் புது பையன், யாருன்னே தெரியாது. Senthil கோச்சிக்கிட்டார். அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு சரளா கூட. Vadivelu இந்த சரளா அதோ ரொம்ப நெருக்கமாகிட்டாங்களாம், கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களாம், நீங்கள் ஜோடியாக படத்தில் போட்டுவிட்டு லைஃப் இதாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த கிச்சுக்கால் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
யோ என்னைய படத்தில் ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க ஓகே, அது போய் லைஃப் போயிட போகுதுன்னு கேட்டுனா அவன் கோச்சிக்கிட்டான். அவனையும் அவன் ஒய்ஃபையும் பிரிச்சா கூட அவனுக்கு கோவம் வராது போல இருக்கு. ஐம்பது ரூபா வந்து கழுத்தில் கட்டிக்கிற தாலிக்கு ஐம்பது ரூபா வந்து நெத்தியில் வச்சுக்கிற பொட்டு. நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த தாலியும் போயிடும், அந்த பொட்டும் போயிடும். இது ரெண்டையும் யூஸ் பண்ணுறால அதுக்கு வாடகை வேணும்ல. எதுக்கு?
இது என்ன சார் லாஜிக்கு? இப்போ ஒரு காம்போ பத்தி நான் கேட்குறேன் சார். Goundamani Senthil சார் அந்த காம்போ ஒன்று சொன்னீங்க. பட் அந்த காம்போ எனக்கு பிடிக்கும். பட் பர்சனலாக வந்து இப்போ நாம் நம்ம எங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மாமா மச்சான் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு ஒன்று இருக்கு. அதில் வந்து எனக்கு உங்கள் படங்கள் பயங்கரமாக கனெக்ட் ஆனது வடிவேல் சார், விவேக் சார் அவங்க காம்போ என்ன மச்சான் அப்படின்னு சொன்னாலே இந்த வடிவேல் சாரோட ஃபேஸ் வந்து டக்குன்னு நடக்கும்.
ம் ம்
அந்த காம்போவை கிரியேட் பண்ண அந்த தருணம்
வடிவேல் விவேகா
ஆ வடிவேல் அண்ட் விவேக் இரண்டு பேரும் விரலுக்கேத்த வீக்கம், நம்ம வீட்டு கல்யாணம், அந்த மாதிரி படம்.
ம் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆன கொஞ்சம் ஏஜ் அவங்க சீனியர் goundamani Senthil சார் எப்போ பதினாறு வயதில் முன்னாடியே வந்தவங்க. அவங்க ஒரு யூத்து யூத்து கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு அப்புறம் வடிவேலை புதுசாக இருக்கான்ட்டு வரவேற்று போட்டேன்.
ஆ வரவேற்ன செலவு பத்தினா ஓகே, பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு சார்.
அதுவும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு இல்லையா?
இல்லை அப்போ அப்போ கவுண்டமணி சார் ஓகேவா தான் சார் இருந்தார் வடிவேல் சாரை போடுறதுக்கு?
இருந்தாரே ஒரு சிக்கல் வந்துச்சு அதில் சரளாவால்.
ஓ
சரளா வந்து யாருக்கு ஜோடியாக போடுவேன்? ஒன்று கவுண்டமணி சாருக்கு, இல்லைன்னா Senthil சாருக்கு போடுவேன்.
இல்லை செந்தில் சார் இருக்கு இல்லை? ஆ ஓகே,
அப்போ சரளா வந்து கொஞ்சம் நல்ல பீக்கில் இருக்குது.
பீக்கில்
கமல் சார் கூட நடிச்சிருக்கு, சதி லீலாவதி ஹீரோயினாக நடிச்சிருக்கு.
சதிலீலாவதி.
அது மாதிரி கொஞ்சம் பாக்யராஜ் சார் கூட ஜோடியாக நடிச்சிருக்கு.
ஆமாம்,
அப்படிலாம் பண்ணியிருக்கு. அப்படியெல்லாம் ஒரு பெரிய ஹீரோங்கிட்ட நடிச்சிட்டு இருக்கிறது வந்து நான் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறதுனால மறு படத்துலேருந்து கொடுக்குறதுனால என் கூட என் கூட எல்லாம் பண்ணுது. திடீர்னு நான் என்ன பண்ணேன், அது ரொட்டீனாக இருக்குமே, கவுண்டமணி சாருக்கு ஜோடி, ச இவனுக்கு Senthil சாருக்கு ஜோடியாக இருந்தால் இருக்குமே, ஒரு படத்தில் மாற்றினா என்ன அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
ஓகே
அவங்களுக்குள்ள பர்சனல் பிரச்சனையெல்லாம் என்னன்னு தெரியாது எனக்கு. சொல்லிட்டு உடனே வடிவேல் வந்தான், சான்ஸ் கேட்டான். அப்போ வந்து இந்த படம் ஒன்று ஓடுது நல்லா, யார் கமல் சார் படத்தில் வந்து வடிவேல் நடிச்சிருந்தான், தேவர் மகன்.
Devar okay.
தேவர் மகனில் நடிச்சிருந்தான். என்னை கூட்டும் போய் தேவர் மகன் சார் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டு Vadivelu வந்தான் வீட்டுக்கு.
Vadivelu sir. Okay.
நான் போய் பார்த்தேன். பார்த்தா கொஞ்சம் தான் நடிச்சிருக்கிறான், கொஞ்சம் போர்ஷன் தான். ஆனால் அவனுக்கு தயக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் நல்ல தைரியமாக நடிச்சிருந்தான். சார் என்ன பண்ணணியா அப்படின்னு. சார் எனக்கு என்கிட்ட ஏகப்பட்ட காமெடியன் இருக்காங்க, Goundamani sir, S S Chandran, Kumari Muthu, Senthil, Charlie, பெட்டாலுமே இருக்கான், ஆச்சி மனோரமா இருக்காங்க, சரளா இருக்காங்க, அவர் சின்னி இருக்கான், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
மொத்த பட்டாள.
இவங்களாம் ஆரம்பத்துலேருந்து இருக்காங்க. நான் எல்லாரையும் விட்டுட்டு செய்ய முடியாது. வேணும்னா ஒரு நாலு சீன் வர மாதிரி நான் பண்ணுறேன் சார், நீங்கள் ரெண்டு சீன் கொடுத்தா கூட போதும் சார் அப்படின்னு வந்து வீட்டில் அவன் மேனேஜரான கேட்டான்.
ஓகே.
அவன் என்னென்னா இந்த படங்கள்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது, அவனுக்கு உள்ளே வரணும்னு ஆசை. சரின்ட்டேன். ஆனால் வந்து பார்த்தா அவன் ஒல்லியாக இருக்கான். ஒல்லியாக இருந்தால் என்ன ஆகும்னா அவனுக்கு நல்ல கேரக்டர் ஃபுல்லாக கொடுத்தா தான் நிற்கும்,
ஸ்ட்ராங்காக ஏதாவது கொடுக்கும் காமெடி.
ஸ்ட்ராங்காக எதாவது கொடுக்கணும்.
ஆமாம்.
அதனால் இவனுக்கு ஒரு பேர் ஒன்று போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பழைய படங்கள்லாம் பார்த்தேன்.
சரி.
நாகேஷ் சாருக்கு கூட வந்து எப்போ பீக் ஆனார்னா, ஆச்சி மனோரமா வந்து கூட சேரும்போது நிறைய பீக் இருந்தது.
எஸ் எஸ்
அந்த கிவ் அண்ட் டேக் நல்லாயிருக்கும்.
அதே தான் அதே தான்.
அதாவது ஏபி நாகராஜன் அதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்தினார். அந்த மாதிரி இவனுக்கு ஒரு ஜோடி போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவனுக்கு வந்து அப்போ உடனே என்ன பண்ணேன், சரளாவை இவனுக்கு ஜோடியாக போட்டேன். போட்ட உடனே கவுண்டரு,
செம்ம செம்ம காம்போ வரும்.
ஓ என்ன அது, அந்த பொண்ணு பெரிய இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது, அதை போய் ஜோடியாக போட்டு, இவன் தான் புது பையன், யாருன்னே தெரியாது அது அப்படின்ட்டு. அவர் செந்தில் கோச்சிக்கிட்டார். அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு சரளா கூட, நடிக்க வேணான்ட்டார் சரளா கிட்ட.
ஓ
இப்போ சரளா என்ன சொல்லுது, நான் கமல் சார் கூட நடிக்கிறேன், அங்கே நடிக்கிறேன், நான் இதுவும் கூட நடித்தா எனக்கு மார்க்கெட் போயிடும் சார், இவன் யாருன்னே தெரியல இல்லையா.
ஓகே.
கமல் சார் படத்துலேயே நாலு சீன் நடிக்கிறான், இவன் நான் கமல் சார் கூட ஜோடியாக நடிக்கிறேன், ஆயிரம் கூட திரும்பி நாலு சீனுக்கு தானே கூப்பிடுவாங்க, வாணா சார்ன்னு.
ம்
எனக்கு சிக்கலாக போச்சு, இவனை தனியாக போட்டால் எடுபடாது. அப்புறம் சரளாவை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி, உனக்கு நான் தொடர்ந்து படம் கொடுக்குறேன், நல்ல சம்பளம் கொடுக்குறேன், அவன் வருங்காலத்தில் நல்லா வருவான். எப்படி தோணுதுன்னா, அவன் என்கிட்ட சான்ஸ் கேட்டான். யார்? வடிவேலு. கேட்டு ஒரு மாதம் ஆச்சு, தரேன்னு சொல்லிட்டேன். அந்த ஒரு மாதமும் டெய்லி என்ன பண்ணுறான், நைட்டு ஒம்பது மணிக்கு என் ஆஃபீஸுக்கு வந்துடுறான். எனக்கு ஒரு மெஸ்ஸு ஆஃபீஸ்லாம் இருந்தது டிஸ்கஷன். வந்துட்டு நைட்டு ஒம்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் அவன் வந்து அவனுக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் நடித்து காமிக்கிறான்.
Okay okay.
ஒரு நாய் எப்படி குறைக்கின்றதே ரெண்டு நாள் நடித்து காமிச்சான்.
இருபது நாய் குட்டி போட்ட நாய், பெ பெண் நாய், ஆண் நாய், ஃபாரின் நாய் எப்படி குறைக்கும் எல்லாம் சொல்கிறான். அனிமல்ஸு, கிராம வயசானவங்க, ஊரில் மதுரையில் நடக்கிற காமெடி பூரா பண்ணுறான். நிறைய விஷயம் வச்சுருக்கிறாங்க. அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
அவன் வருங்காலத்தில் நாகேஷ் மாதிரி வருவான். கருப்பு நாகேஷ் தான் அவன். நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் யூத்து புதுசாக வரான், உனக்கு பெரிய ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு.
பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒன்று அது சரி அப்படி ஒன்றும் ஆகாத, அதெல்லாம் பண்ணுறேன் நான் கூட, நான் தான் கேரண்டி, என் படங்களில் இருக்கிற அதை வச்சு வெளியில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது ஓகே ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் திட்டுறாங்க. யார்? கவுண்டமணி சேர்ந்து, நீ நடிச்சுனே மாவளை எங்கள் படம் கூட நடிக்கக்கூடாதுன்றாங்க.
கவுண்டமணி ஓகே
இவனுக்கு சிக்கலாகி போகுது. நான் அப்புறம் சொன்னேன், கவுண்டமணி இந்த அந்த பொண்ணு சார்ல மறுபடியும் பேக் ஆகிடுச்சு. ஏம்மா அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன், கூட ஒரு ஜோடி தானே, சும்மா அந்த படத்தில் தான் நடிக்க போகிறேன்.
ஓகே
ஜனங்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டா கூட தப்பாக நினைக்க மாட்டானுங்க, படத்தில் ஜோடியாக நினைஞ்சா தப்பாக நினைப்பானுங்க. ஒரு நேரத்தில் சரோஜா தேவி எம்ஜிஆர் கூட நடிச்சுவிட்டு வேற யார் கூட நடிச்சா அவனுக்கு கோவம், என்னடா நம்ம தலைவர் பொண்டாட்டி யாரோ வந்து இழுத்து போட்டாங்க இல்லையா அப்படின்னு நினைப்பானுங்க அப்படின்னு அவனை எப்படியோ சொல்லி கிள்ளி நடிக்க வச்சேன்.
ஒத்துக்க மாட்டேன்.
அந்த படத்தில் வடிவேலுக்கு நல்ல ஒரு பெரிய வரவேற்று நான் செலவு பண்ணேன்.
சார் நீங்க இப்படி சொல்றீங்க, இந்த ஒரு பிரச்சனை இருந்ததுன்னு சொல்றீங்க, ஆனா அந்த கெமிஸ்ட்ரி பார்க்கும்போது அப்படி தெரியவே இல்லையே சார்.
அவங்க என்னென்னா, அந்த அம்மா வந்து நல்ல நடிகை, யார் சரளா, ஒத்துக்குச்சுன்னா யாரோட கூடவும் நல்லாவே அழகாக நடிக்கக்கூடிய பொண்ணு.
ஆ ஆ
அப்போ கூட சார் அவன் கை விரல் என் மேலே படக்கூடாது அப்படின்ச்சு. ஏம்மா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அடிப்பான் போவான், இதெல்லாம் வந்து இருக்காதா, நான் ஏதாவது எடுத்து அடிப்பேன் சார் அப்படிலாம் சொல்லிச்சு. நான் அதெல்லாம் ஓகே. ஆனால் படத்தில் நல்லா வந்தது. அது அவங்க அடித்தடியில் அவங்களுடைய கலாட்டாலாம் நல்லா வந்து படம் ஒர்க் அவுட் ஆன உடனே நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஏய் இந்த ஜோடி நல்லா இருக்குது, சூப்பர் சூப்பர்னு.
ஆ
அப்புறம் தொடர்ந்து நம்ம படத்துக்குள்ள ஒரு அஞ்சாறு படம் அவங்க தொடர்ந்து நடி
எஸ் சார். அது goundamani senthil சார் எப்படி சார் அக்செப்ட்?
கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்குலாம் போயிட்டாங்க.
ஓ
பிரச்சனை யார்?
Vadivelu.
Vadivel மேனேஜரே வந்து அவங்க ஒய்ஃபு வந்து மாதிரி சொல்லிட்டாங்க, சார் உங்களை மீட் பண்ணணும். யார் வடிவேல் ஒய்ஃபா, என்னத்துக்கு யாருன்னு. சார் இந்த வடிவேல் இந்த சரளா அதோ ரொம்ப நெருக்கமாகிட்டாங்களாம், கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களாம், நீங்கள் ஜோடியாக படத்தில் போட்டுவிட்டு லைஃப் இதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவனு வடிவேல் கொஞ்சம் திட்டி கிட்டி நான், யோ என்ன என் படத்தில் ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க ஓகே, அது போய் லைஃப் போயிட போகுதுன்னு திட்டினா அவன் கோச்சிக்கிட்டான். அவன் என்னமோ ரியல் லைஃபு, அவனையும் அவன் ஒய்ஃபையும் பிரித்தா கூட அவனுக்கு கோபம் வராது போல இருக்கு. ஜோடி பிரிச்சது அவனுக்கு ரொம்ப பெரிய இல்லையா, உங்களுக்கு புரியுதா?
ஓகே ஓகே புரியுது. இல்ல அது kovai Sarala ma'am accept பண்ணிட்டாங்க. goundamani senthil சார் எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்க அந்த வரவே வடிவேல் சார் அந்த kovai Sarala அந்த காம்போ?
அது என்னன்னா அவங்க என்ன என் கூட தொடர்ந்து இருக்காங்க
ஓ ஓகே, உங்க மேல அந்த நம்பிக்கை.
நம்பிக்கை ரெண்டா.
ஓகே.
ஆனால் ஒன்று ஒரு கட்டத்தில் தகராறாக ஆகி போயிடுச்சு.
ஆ
அதுக்கு அடுத்த படத்தில் தொடர்ந்து அவனை போட்டான்ல, அவங்க வந்து ரெண்டு பேரும் நான் என்ன அவங்க கூட நான் நடிக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமா.
அவனுக்கு பேர் டக்குன்னு தூக்கிடுச்சு. அவன்
ஓ அதான் அந்த விரலுக்கேத்த வீக்கம்ல கம்ப்ளீட்டா ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணீங்க, காலம் மாறி போச்சு.
காலம் மாறி போச்சுல, டக்குன்னு மாறி. ஆமாம்மா, அவங்களாம் மாற்றி போட வேண்டிய கட்டாயம் வந்துச்சு.
ஓ ஓகே. இப்போ இந்த ஒரு கேரக்டர் சொல்லுங்க எனக்கு அதுல இவங்க ரெண்டு காம்போல Vadivel sir and Sarala sir மேமோட காம்போல ரொம்ப பிடிச்ச சீன் அதுல வந்து அந்த நிறுத்திட்டு வருவாரு, அந்த குழந்தையை கொஞ்சுவாரு, வட ராஜா திட்டுறா ராஜா சொல்லிட்டு குழந்தைய கொண்டு உள்ள போயிட்டு ரோஸு பேஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 சண்டை மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், காமெடியா தான் இருக்கும்.
ம்
ஆனா அதுல சரளா மேம் இப்ப யோசிச்சு பார்த்தா அக்செப்ட் பண்ண விதம் ஒண்ணு இருக்கு.
ட்ரெஸ்ஸை சாரி உருவி அந்த சீன் எப்படி சார் கன்வின்ஸ் பண்ணீங்க? அதான் நடிகைன்னு அது எப்படி கன்வின்ஸ்?
அவங்க நல்ல நடிகர்கள்.
ஓகே.
இப்போ நடிகர்கள் நாம் உருவாக்குறது இல்லை. நாம் எப்போ பண்ணுறோம்னா அவனுக்கு வந்து சிறு வயசுலேயே வந்து அவங்க யாரையாவது பார்த்து படம் பார்த்து கடம் பார்த்து மைண்டில் நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆ
அவங்க வாய்ப்பு கிடைக்காம தான் அங்கே வராங்க.
ஆ
நாம் வந்து வாய்ப்பு கொடுக்குறோம், அவ்வளோதான்.
சரி சரி.
வாய்ப்பு கொடுக்குறது வேறு, கிரியேட் பண்ணுறது வேறு. அந்த நம்ம நம்ம படத்தில் நடித்தவங்க அத்தனை பேரும் பெரிய ஆள் ஆகிட்டாங்களா?
ஆ
அதில் திறமை உள்ளவங்க தான் மேலே. இவங்களாம் வந்து பை பான் நல்ல ஒரு திறமைசாலி, சரளா, அந்த வடிவேலு இவங்களாம்.
திறமைசாலி. ஓகே
அதனால் அவங்க வந்து அதை பிக்கப் பண்ணிக்கிட்டு பெருசாக வந்துட்டாங்க. அவங்க
ஓகே. அந்த சீன் சொன்னோடனே சீன் சொன்னோடனே ஓகே சொல்லிட்டாங்க.
அவங்க ஈர நல்லா பெருசாகிடுவாங்க. நடிகர் தானே, அதான் நடிகரே இல்லையா?
ஆ ஆ
வீரபாண்டி கட்டபொம்மன் எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாது.
சிவாஜி சார்
சிவாஜி நடித்த பிறகு ஓ இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு நினைக்கும். ஆக்சுவலாக
அந்த
எனக்கே நான் வந்து கோயிலுக்கெல்லாம் ரேராக தான் போவேன்.
ம்
இந்த திருவிளையாடல் படம் பார்த்து அந்த அந்த திரு சிவன் நடந்து வருவார்ல ஸ்டைலாக, இதெல்லாம் பார்த்த உடனே ஓ சிவன் எவ்வளோ ஸ்டைலானவரா, ஆ அதெல்லாம் பார்த்த உடனே டெய்லி சிவன் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா. அந்த இந்த வாக்கு. ஆஹா.
யார்? சிவாஜி கணேசன் பாரு, சிவனை போய் பார்க்க வச்சுட்டாரு என்ன.
சிவா சிவாஜி சாரை பார்த்து
இல்லை புரியுதுல்ல? அதுதான் அது மாதிரி தான் அது.
ஸோ அந்த மாதிரி தான். ஓகே, இப்போ அந்த ஒரு ஆக்டர் வடிவேலு நீங்க கொண்டு ஒரு ஒரு கெஸ் பண்ணி ஒன்று கொண்டு வந்தீங்க. அப்படியே காலம் மாறி போச்சு வந்து சிங்கர் வடிவேலு, அது எப்படி உருவா சார்?
ம்
வாடி பொட்ட புள்ள அந்த பாடல், ஏன்னா அது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் க்ரோ பதினோரு கோடி வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்கு இந்த இந்த டிஜிட்டல் காலத்துல.
அப்படியா?
சிங்கர் வடிவேலு எப்படி சார் பிடிச்சிங்க அது?
அது அந்த நான் ஒன்று சொன்னேன் தெரியுமா, எனக்கு கவர்மெண்ட்டில் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வேலை செய்யும்போது ஒருத்தன் சொன்ன, நான் அந்த தண்ணி அடிக்கிறவன் அவன் இல்லை உட்கார வச்சு பேசினேன்.
ஆமா ஆமா. ஆ உட்கார வச்சு பேசினாருன்னு சொன்னீங்களா?
அவன் வந்து என்னை வெளியில் வச்சு பஞ்சாயத்து பண்ணான்னு சொன்னல.
ஆமா.
என்ன சார் ஒரு குழந்தைக்கு ஒரு நம்ம குழந்தை ஒரு எட்டு அதாவது சொல்கிறான், இந்த குழந்தை இந்த சமுதாயத்தில் எப்படி சார் பழைக்க போகுது? ஒரு அரை டம்ளர் சாப்பிட முடியல. அரை டம்ளர்னா நான் ஒரு பாலோ கூழோ ஏதோ நினச்சிருக்கேன் நான். ஒரு ட்ரிங்க்ஸு ஒரு சாராயம் சாப்பிடலன்னா எப்படி சார் இது? இப்போ சாப்பிட்டாதான் ஒரு பெரியவன் ஆகும்போது ஒரு நாலு ரெண்டு பாட்டில் அடித்தாதான் இந்த ஏரியாவை பயப்படணும். என் பையன் என்னன்னா இது இது இதெல்லாம் அவனுக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வடிவேல் மாதிரி நிறைய இருக்கும் எனக்கு.
ஓகே.
அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது நான்.
ஆ அதான் அந்த பாடகர் வடிவேலு, அந்த வாடி போட்ட புள்ள, அது எப்படி?
ம் பாடகர் வடிவேல் வந்து அது இன்ஸ்பிரேஷன் தான் வச்சேன்.
ஆ
அது வந்து ஒன்றும் இல்லை, அது இயற்கையாக வந்து தேவா சார் எனக்கு செட் ஆனார்.
சரி.
தேவா சார் நல்லா கானாலாம் போடுவார் அவர் இல்லையா?
ஆ
அப்புறம் என்ன பண்ணேன், இந்த இடத்துல இப்படி ஒரு பாட்டு வேணும், அந்த மாதிரி வந்து சாதாரண ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு பொண்ணுங்களுக்கு எவ்வளோ சிக்கல் இருக்கும் அப்படின்ட்டு.
ஆ அது எனக்கு மாப்பிள்ளை இப்படி வரும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு.
அது கற்பனையில் இருக்கிற ஆளுக்கு ஒரு ஆள் இப்படி உள்ளே விட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து விட்டேன்.
ஆ
அப்போ விட்டா அந்த இடத்துல பாட்டு ஒன்று நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. வைரமுத்து அது ஒரு பாட்டு தான் எனக்கு எழுதினார்.
ஓகே, அதான் அந்த பாட்டு தான்.
அந்த பாட்டு தான் ஆக்சுவலாக ஒரு நாள் எடுத்த பாட்டு அது.
ஓகே. ஷூட்டே மொத்தமா.
ஆமாம், ஆள் கிடைக்கல, எல்லாம் அவங்கவுங்க விஷயம் இருந்தாங்க.
ஓ
அதை கரெக்டாக இவர் நம்ம அது வடிவேல் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணிட்டான்.
ஆ
அந்த பாட்டு ஒரு பெரிய ஹிட் அது.
ஸோ அப்படிதான் உருவானது அது sir.
ஏன்னா நாட்டில் வந்து நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அதில் அது அது பற்றி கூட எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர்,
So so
எங்கள் சொந்தக்காரர் வந்து என்ன பண்ணார்னா, அவங்க ஒய்ஃபை வந்து அடிக்கடி தே அடிப்பார் குடிச்சிட்டு. அவங்க ஓடி வந்து எங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நான் அப்போ கொஞ்சம் டைரக்டரெல்லாம் ஆகிட்டேன்.
ஓகே ஓகே.
என்னப்பா அது, அவர் சொந்தக்காரர் தான், அவர் ஒன்று விட்டு அந்த மாதிரி தூரத்தில்.
ம்
அந்த ஆள் குடிச்சிட்டு வந்து வந்து அப்பப்போ நானே வந்து வருமானம் இல்லை, கஷ்டப்படுறேன், வீட்டு வேலைலாம் செய்கிறேன்.
ம்
இந்த ஆள் வந்து டெய்லி ஒரு நூறுரூபா கேட்குறான். அந்த ஆள்
ம்
நான் எங்கே போகிறது? நான் கேட்டாக்க அடிக்க வராரு, இது நீ பஞ்சாயத்து பண்ணு அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு எங்கள் வீட்டுக்கு. சரி இங்கேயே இரு, நீ போவேணா, நான் வரட்டும், வர வச்சு நான் பேசுகிறேன்றேன். எனக்கு டைம் வேணும்ல. நைட்டு வந்து எங்கள் வீட்டிலே படுத்துச்சு, காலையில் அங்கேயே இருந்துச்சு.
ம்
அவர் போய் வர சொல்லி என்ன வண்டி அனுப்பிச்சு கூட்டின்னு வா, தூக்கிடுவா அப்படின்னு ஆள் விட்டு அனுப்புகிறோம்.
சரி
அவர் காலையில் வராரு. வேணாம் வேணாம் தம்பி டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவரே ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு வராரு. வந்து வீட்டு பின்னாடி நிற்கிறார். உள்ளெல்லாம் வரல, நேராக உள்ளே வந்து பின்னாடி நிற்கிறார். நான் கிட்ட போனேன், என்னண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு. கொஞ்சம் பதில் தான் இருக்கார் அவர். பதில் இருந்தால் அவர் நேராக வரமாட்டார் வீட்டு உள்ள, அப்படி பேக் வழியாக வந்து அப்படி உட்காந்து.
சரி சரி சரி.
என்ன வீட்டில் ஏதோ தகராறாமா? யார் அவ தான் தகராறு பண்ணுறா. இந்த எப்பயுமே சண்டை வந்துட்டா யார் குத்துனானோ அவன் தான் முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான், குத்து வாங்கணும் போக மாட்டான். அந்த மாதிரி என்ன கா காலி பண்ணி எல்லாம் அசிங்கப்படுத்துகிறா, அவன் முன்னாடி வந்து உக்காந்துட்டா நியாயமா அப்படின்னாரு.
ம் ம்
சரி என்ன விஷயம், ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி குடிச்சிட்டு? நான் ஒன்றும் கேட்கலையே, ஒரு நூறுரூவா கொடுன்னு கேட்குறேன். நான் வேலைக்கு போகிறான், அவன் பையன் சம்பாதிக்கிறத கூட கொடுக்குறான், ஒரு நூறுரூவா கொடுத்தா என்ன? நீ ஆம்பளை சம்பாரித்து கொடுக்கணும். நான் கொடுத்தேன், இப்போ எனக்கு மைண்டு சரியில்லை, தண்ணி கிண்ணி அடிக்கிறேன், ஒரு நூறுரூவா கொடுத்தா என்ன தப்பு? உனக்கு எதுக்கு சும்மா இருக்கிற ஆளுக்கு நூறுரூவா கொடுக்கணும்? என்ன சும்மா? அவர் கேட்குறாரு. அவர் ஐம்பது ரூபா வந்து கழுத்தில் கட்டிக்கிற தாலிக்கு, ஐம்பது ரூபா வந்து நெத்தியில் வச்சுக்கிற பொட்டு. நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த தாலியும் போயிடும், அந்த பொட்டும் போயிடும். இது ரெண்டையும் யூஸ் பண்ணுறாள், அதுக்கு வாடகை வேணும்ல. அவர் கேட்குறாரா, எதுக்கு
இது என்ன சார் லாஜிக்கு?
நான் செத்து போயிட்டா தாலியை எடுத்துடணும்ல, நெத்தி பொட்டு வச்சுக்க முடியாதுல்ல. அப்போ அந்த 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 தகுதியை கொடுத்தது யாரு? ராயல்ட்டியா. இதுக்கு ஐம்பது ஐம்பது கேட்குற, அதுக்கு இது இன்னும் ரொம்ப சீப்பு தானே அமௌண்ட்டு அப்படின்றார். எனக்கு சிரிப்புனா சிரிப்பு. இதுதான் வடிவேலுக்கு வச்சேன்.
எஸ்
அந்த மாதிரிலாம் குடிகாரங்க பேசுறதுல நம்ம நாலு பேராக கேட்டுருக்கலாம்.
சார், இது செம்ம, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு சார்.
ஆமாம், அது ரொம்ப வித்தியாசமாக தான்.
ஓகே, அந்த வடிவேலு அண்ட் விவேக் அவங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி கேட்டதுல அவங்க அந்த ஸ்பார்க்ல எப்படி சார் இருக்கும்? ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கிவ் அண்ட் டேக் இருக்கு இல்லையா? ரெண்டு பேருமே வளர்ந்து வந்திருந்த காலம்.
ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட்டு.
ஆ
Vadivelu வந்து கீழே ரெண்டு பேரும் மதுரைக்காரனுங்க தான்.
ஆ அது வேற.
இவன் வந்து படிச்சுட்டு வக்கீல் வேலைக்கெல்லாம் போயிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் செக்ரட்டரியேட்டில் வேலை செய்கிறான். யார்? விவேக்.
ஆமா, முடிச்சுட்டு பாலச்சந்தர் சாரோட இதுல இருந்து வந்து
அப்படி அது ஒரு படித்த ஆளுங்களோட லிங்க் அது. இவன் வந்து தரட்டிக்கிட்டு கீழே கீழே அது இது படம் பார்த்துட்டு தெருவில் உட்காந்துக்கிட்டு கண்ணாத்து மேலே பிரிட்ஜு மேலே உட்காந்துக்கிட்டு போகிறவங்க வரவங்களாம் ஒரு ஜாலியாக இப்படி ஒரு ஒரு அவனும் நல்லவன் தான்.
ஆ
எந்த வேலை வேணாலும் செய்வான். ரிச்சா ஓட்டுவான், திடீர்னு போடுவான், இதாக எந்த டெய்லி ஒரு வேலை செய்வான்.
ம்
இவன் ஒரு டைப்பு. இந்த ரெண்டு பேர் வந்து ரஜினி கமல் மாதிரின்னு வச்சிங்களேன் இல்லையா?
ஆ ஆ
இவன் ஒரு பரட்டை மாதிரி, அவன் ஒரு கமல் மாதிரி. இப்போ வந்து வடிவேலு என்கிட்ட வரும்பொழுது என்கிட்ட சம்பளமே கேட்கல. ஒரு பத்தாயிரம் கொடுனா கூட வேணாம் சார் எனக்கு, நான் உங்கள் படத்தில் நடித்தா போதும்னா.
ஆ
ஏன்னா அந்த சரளாவெல்லாம் போட்டு நடிக்க வச்சுருக்கோம்ல, அதில் அவனுக்கு ஒரு பீக் ஆகி ரெண்டாவது படத்துலேயே அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் ஆயிடுச்சு அவனுக்கு.
ஓ அப்படியா? Okay okay.
ம்.
ஆ Lyca productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.